Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
அப்பளம் வச்சு ஒரு அருமையான side dish recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அப்பளத்தை வந்து பொதுவாகவே நம்ம எல்லா குழம்பு வெரைட்டிஸோடையும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்க யூஸ் பண்ணியிருப்போம். பட் அதே அப்பளத்தில் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்டியான side dish recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை சுட சுட சாதத்தோடு சேர்த்து கொஞ்சமாக நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோட கூட தொட்டுக்க சாப்பிட்லாம், சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இங்கே 4 அப்பளம் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் காஞ்ச மல்லி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுப்பட்டதுக்கப்புறமா 3 பூண்டு பல், மீடியம் சைஸ் பூண்டு பல்லாக சேர்த்துக்கிறேன். 15 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயமும் பூண்டும் லேசாக பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு 6 மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் புளி, ஒரு பூண்டு பல் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்க அப்பளத்துலேருந்து 3 அப்பளத்தை இந்த மாதிரி நொறுக்கிட்டு சேர்த்துக்க போகிறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்பளம் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்டை பொறுத்து பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ 3 அப்பளம் இதில் சேர்த்துருக்கேன். இதில் 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு குறை குறைப்பாக இருந்தால் பிடிக்கும், அந்த மாதிரி வேணுன்றவங்க அப்படியும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்க ஒரு அப்பளத்தையும் இந்த மாதிரி உடச்சி சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளோட டேஸ்டியான அப்பளத்தில் செஞ்ச side dish சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல சுட சுட சாதத்தோடு இதை சேர்த்து நெய் விட்டோ இல்லை நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் குழம்பே தேவைப்படாது, இது மட்டுமே போதும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.